ஓகே, நான் இப்போ சவுக்கடியிலிருந்து ஏறாவூர் போகிற உள்வீதியில் நின்று கொண்டிருக்கிறேன். உண்மையாகவே வந்து எனக்கு முன்னால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குப்பைகளை வந்து வீதியோரத்தில் வீசி பிடிச்சி போயிருக்காங்க. உண்மையிலேயே இது ஒரு பாடசாலை வீதி. பாடசாலை வீதியில் எவ்வளோ அழுக்கான செயல்களை இதில் செஞ்சு வராங்கன்னு பாருங்கள். இது மட்டும் இல்லை, இதையும் விட பல பிரதான வீதிகளில் வந்து இந்த குப்பைகளை வீசி செல்றது வந்து ஒரு ஃபேஷனாக மாறிக்கொண்டு வருது. இவங்களுக்கான சட்ட நடவடிக்கை கூடிய சீக்கிரத்தில் எடுக்கப்படணும். எங்களுடைய நாடும் எங்களுடைய மாவட்டமும் வந்து உண்மையிலேயே வந்து ஒரு சுத்தமான ஒரு நாடாக மாறணும், மாவட்டமாக மாறணும். அதே போல் எங்களுடைய வீதிகள் ஒரு சுத்தமான இடங்களாக மாற வேண்டும். உரிய அதிகாரிகள் உடனடியாக சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு தயவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். காலையில் இந்த இடத்துல பயணிக்கக்குள்ள மூக்க பொத்தி கொண்டு தான் பயணிக்க வேண்டிய நிலைமையில் இருக்கேன். பல பிள்ளைகள் வந்து மூக்க பொத்தி கொண்டு தான் இந்த பாடசாலை வீதியில் பயணிக்கிறாங்க. உண்மையாகவே வந்து நான் இருக்கிற இந்த பிரதான வீதியை பார்த்தீங்கன்னா, இந்த வீதியில தொங்கல்ல வந்து ஒரு சின்ன பாடசாலை ஒன்று இருக்கு. இந்த பாடசாலைக்கு வந்து பல பிள்ளைகள் போய் வருகிறார்கள் என்பதனை கவனத்தில் கொள்ளுங்கள். தயவு செய்து இதுக்குள்ள இந்த குப்பைகளை கொட்டுபவர்கள் யார் என்பதனை நாங்கள் அவதானிக்க வேண்டும். தயவு செய்து பொதுமக்களுக்காக நாங்கள் அன்பான வேண்டுகோளை விடுக்கின்றோம். தயவு செய்து இந்த வீதிகளை குப்பைகளை கொட்டுவதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே போல குப்பைகளை கொட்டுபவர்களை கண்டால் தயவு செய்து அவர்களுக்கு உரிய நடவடிக்கையை எடுங்கள். அவர்களை ஒரு வீடியோவாக எடுத்தாலும் சரி, அல்லது அவர்களை புகைப்படங்கள் பிடித்து பதிவிட்டாலும் சரி, மிக்க சந்தோஷமாக இருக்கும். தயவு செய்து இதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். உரிய அதிகாரிகளே, தயவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அசட்டையாக இருந்து விடாதீர்கள். உங்களை நம்பித்தான் நாங்களும் இருக்கின்றோம். அதே போல் எங்களுடைய நாட்டையும் எங்களுடைய கிராமத்தையும் சுத்தமாக வைத்திருப்பது வந்து எங்களுடைய ஒவ்வொருவருடைய கடமையும் பொறுப்பும் ஆகும். தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள்.